இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை, மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுங்க, சின மாடு, கைக்கற மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இது வந்து தருமபுரி மாவட்டம். ஸோ காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தை வந்து நடக்குது. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு வந்து சரி ஓகே, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கற மாடு, சென மாடுங்க அப்படியே வந்து பார்ப்போம். இந்த வீடியோஸ்ல வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இதுல வந்து ரெண்டுமே தான் வந்து பார்க்க போறோம். ரெண்டுமே வந்து கலந்து வரும், சென மாடு, கைக்கறவை. இல்லை ஜெர்சி மாடு சனியா இருக்கு போல. ஏன்னா சனியானா சென மாடு தான். நல்லா வந்து ஹைட்டு கம்மியாக தான் நல்லா இருக்கு உடம்பு. ஏன் பல்லுனா அது கடை முளைப்பா? கடை முளைப்பு. ஏன்னா இப்போ 9 மாசம் ஆகுதா? 9 மாசம் சேனை வாங்கிட்டு போனா ஒரு 15 நாளைக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி வந்து போடும். நான் வேலை சொல்றேன், கேட்டு பார்ப்போம். ஏன்னா விலைண்ணா இது 55? ஸோ 55,000 சென மாடு வாங்கிட்டு போனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம், ஸோ ஒரு மாசம்ன்றதெல்லாம் கிடையாது, ஒரு 15-20 நாளைக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுரும். 55,000 சொல்றாங்க. பேசினா இன்னும் நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இல்லை புல்லா வந்துருக்கு. சென மாடா இருக்கட்டும், கைக்கார மாடா இருக்கட்டும், நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இல்லை வந்து சென மாடுங்க தான் இதுங்க எல்லாமே. கைக்கார மாடு வந்து அந்த சைடு இருக்கும், அதை வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து முதலீத்து தான் நல்லா இருக்கு மாடு. கலர் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா பல்லு அது 2 பல்லு தானா? எத்தனை மாசம் ஆகுது இப்போ?
8 மாசம் ஆகுது.
8 மாசம் ஆயிடுச்சா? 2 பல்லு.
இந்த பல்லு வைக்கல.
என்ன விலை சொல்றீங்க?
95,000 சொல்றேன்.
95. அது என்ன பல்லு?
அது 75,000 சொல்றேன்.
75 பல்லு. அது 2 பல்லு.
2 பல்லு.
மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமா, இந்த பேரலி
எந்த ஊர்னா? பேரள்ளி மாட்டு வியாபாரிங்க. சென மாட்டு மட்டும் வாங்குறீங்களா இல்ல சென மாடு மட்டும் தான்?
சென மாடு மட்டும் தான்.
சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆ, 9751227233.
Phone number 9751227233. இப்போ மார்க்கெட் ரேட் எல்லாம் எப்படின்னா போயிட்டு இருக்கா? குறைஞ்சிருக்கா இல்லை இப்போ கம்மியாக தான் இருக்கா ரேட்டு?
இப்போ கம்மியாக தான் இருக்கு.
சரி சரி.
இதெல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
இதெல்லாம் 1 லட்ச ரூபாய். ஸோ இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ரேட் வந்து கம்மியாக தான் வந்து போகுதுன்றாங்க. சென மாடு தான். ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்கு மாடு. வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து வாரம் வாரம் வந்து மார்க்கெட் வரக்கூடியவங்க தான். எல்லாம் வந்து மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போதான்.
இந்த மாடல வந்து பாருங்க, சரியான இது இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி நீங்க வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேல வந்து இதுல வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ சரியா வந்து மடியே இருந்தா நான் வந்து எந்த ஒரு நோயும் வராம ஸோ கரெக்டாக இருந்தால் தாராளமாக வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இந்த மாட்டில் வந்து கறக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு மாடு, சைஸும் இருக்கு மாடு, நல்லா வந்து மடி அமைப்பு இருக்கு. ஸோ வாங்கும் போது நீங்கள் வந்து மடி இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கணும். ஸோ அதை வந்து பார்த்தீங்களா, அது உங்களோட இது செக் பண்ணி வாங்கிட்டு போகிறது. வியாபாரம் முடிஞ்சிச்சாட்டங்குது. வியாபாரம் முடிஞ்சிச்சா அப்புறம் எவ்வளோ ஆச்சு? 87.5. பால் மாடா சனையா? 87.5 சென மாடு தான். கண்ணு போகிற ஸ்டேஜ் போல வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். சென மாடு தான். இல்லை வந்து இந்த சைடு வந்துங்களா கை கறவைங்க. மாடு கண்ணோட இருக்குங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் என்ன கண்ணு போட்டு ஏன்னா ஒரு 3 நாள் 4 நாள் இருக்கும் போல. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. காலக்கண்ணா என்னன்னு தெரியல. காலக்கண்ணா போறது பொட்டை. ஸோ பொட்டை கண்ணு தான். கலர் வந்து நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. போட்டு ஏன்னா ஒரு 2-3 நாள் வந்து ஆயிருக்கும், அவ்வளோதான். ஏன் பல்லுண்ணா அது பல்லு?
பல்லு பாருங்க.
ஸோ கடை தான். என்ன விலை ப்ரோ அது? விலை 55 சொல்றாங்க.
55 சொன்னாருண்ணா.
ஸோ 55,000 கண்ணு போட்டு ஏன்னா ஒரு 2-3 நாள் தான் வந்து ஆயிருக்கும். கடை தான். நேற்று தான் போட்டுச்சான். ஸோ நேற்று போட்ட கண்ணு தான். ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு 50க்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ பால் வந்து எவ்வளோ கறக்குன்னு தெரியல. மடி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வச்சிருக்கு. ஒரு 7-8 லிட்டர் வந்து என்னோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கறக்கும், அவ்வளோதான். 2 வேளை சேர்த்தி. ஸோ அதுக்கு மேலே கறந்தா அது இஷ்டம் தான். 10க்கு மேலே கொஞ்சம் டவுட்டு தான், 2 நேரம் சேர்த்தி. இதை வந்து பாருங்க, மாடு கண்ணு ஒரு கண்ணுக்குட்டி வந்து சூப்பராக இருக்கு. நான் வந்து டபுள் சுழி கண்ணுக்குட்டிக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் எதிர்பார்க்கலாம் 2 நேரம் சேர்த்து.
ஏன்னா பல்லு அது பல் சரி வந்துச்சா?
பல் சரியாக்குது.
சரி பல்லு தான். கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரு நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். பாலால் எவ்வளோ கிடைக்கும்?
பால் வேணும்.
எவ்வளோ கிடைக்கும் பால்?
13 லிட்டர் பால் இருக்குதுண்ணா.
13 வருதா? விலை
57 சொல்கிறேண்ணா.
57.5. பொட்டக்கண்ணா காலக்கண்ணா?
57. இந்த காலக்கண்ணு
காலக்கண்ணு. ஸோ நல்லா இருக்கு மாடு. எல்லாம் எத்தனாவது ஈத்துனா அது இருக்கா?
இது மூணாவது இதுண்ணா.
மூணாவது ஈத்து தானா? ஸோ மூணாவது ஈத்து மாடு தான். நல்லா இருக்கு மாடு. இன்னும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஈத்துக்கு வந்து வைக்கலாம். ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். 10 லிட்டரு நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா மடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து வச்சிருக்கு. எப்படியும் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு வந்து ஒரு 5 லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து வாங்கியிருக்காங்க. இல்லை ஜெர்சி மாடு தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அண்ணா தான் வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு கேட்டு பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கு மாடு என்னவோ. இது என்ன சனியா என்னன்னா?
ஆமாம், சனைங்க. முன்னொரு 10 நாள் 15 நாள் கண்டு போட்டு.
சனை 10-15 கண்ணு போடுறேன். இப்போ இது எத்தனை அது ஈத்து? ரெண்டாவது ஈத்து தானா? 6 பல்.
ரெண்டாவது 6 பல்லு அவர் விட்டுருக்காரு.
ஆ, நீங்க வித்தீங்களாண்ணா? நீங்க வாங்கி கொடுத்தீங்களாண்ணா?
நான் வாங்கி கொடுத்தேன்.
எந்த இருக்குண்ணா போகுது?
இது திருவண்ணாமலைக்கு போதுங்க.
திருவண்ணாமலைக்கு போகுது. இங்க இருந்து என்ன வேலை முடிஞ்சுது?
இது அவர் 67 சொன்னார்.
ஆ
சரி, நம்ம எல்லாம் நம்மள எப்படி ஒரு தூரம் வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு பேசி 60க்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ 60க்கு வாங்கி கொடுத்தீங்க.
60க்கே வாங்கி கொடுத்தோம்.
சரி சரி. ஸோ கண்ணு போடுற ஸ்டேஜ் தான். 60க்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா?
இங்கே இருக்கிற சந்தையிலே பார்த்தீங்கன்னா இது அந்தளவுக்கு ஊட்டமாக இருக்கும்.
ஆ, சுழியெல்லாம் அதனா
மாடு வந்து இள மாடு, சுழி சுத்தம் எல்லாம் ஒரே சுழி தான், ஆறே பல்லு தான்.
ஒரே சுழி. ஆ சரி சரிண்ணா. நீங்க எந்த ஊர்னா?
நான் குளிக்கிறேங்க.
புளிக்கரை. மாட்டு இந்த மாதிரி சொன்னா வாங்கி தருவீங்க மாடு கணக்குட்டிங்களா? சரி சரிண்ணா. நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
860 846 310 9.
860 846 310 9. சரிண்ணா. சரி வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி கண்ணா மாடாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து சந்தையில் வந்து இவர் வந்து வாங்கி தருவார். ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த மாடு வந்து பாருங்க அருமையாக இருக்கு. சனையா பாலான்னு தெரியல, வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கு மாடு என்னவோ. நான் முடியுதை பார்ப்போம்.
ஸோ வியாபாரம் வந்து போயிட்டு இருக்கு, எவ்வளோ போகுதுன்னு தெரியல. நல்லா இருக்கு மாடு. இதை வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. கண்ணை போட்டு என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வந்து ஆயிருக்குதுங்கெல்லாம். ஏன்னா பல்லு அதெல்லாம் ரெண்டே பல்லு தானா? ஸோ ரெண்டே பல்லு தான் மாடு. பொட்டக்கண்ணா. ஸோ ரெண்டு பல்லு மாடு. நல்லா பாலெல்லாம் எவ்வளோ கறங்குது?
10 லிட்டர்.
10 லிட்டர் குறையாம கறக்குன்றீங்க. ஸோ 10 லிட்டர் வந்து கறக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு. கண்ணை போட்டு என்ன ஒரு 2 நாள் தான் வந்து ஆயிருக்கும். ரெண்டு பல்லு தான். ஸோ மடியும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வச்சிருக்கு. என்ன விலைண்ணா அது? என்ன விலைண்ணா அந்த மாடு? 60ஆ? ஸோ விலை வந்து 60,000. கண்ணு மாடோட சேர்த்து பொட்டக்கன்று நல்லா இருக்கு. இல்லை நிறைய வந்து இருக்கு கை கறவை. இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதான் இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. இது வந்து என்ன ரகம்னு தெரியல நமக்கு. ஸோ தெரிஞ்சா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பால் அப்படியே வந்து கீழே வந்து போயிட்டே இருக்கு. என்ன பல்லு அது?
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு பல்லு தானா? ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு மாடு. இது என்ன ரகம்னா இது? இது என்ன ரகம்?
எச்சா நரமுடி. கரவுல வரும் நல்லா கரவுல.
ஹெச்எப் நரமடி.
கறவல் நல்லா இருக்கும். ஹெச்எப் நரம்படி வந்து சொல்றாங்க. கறவைக்கு வந்து நல்லா இருக்குன்றாங்க மாடு. என்ன விலைண்ணா இது?
இது 72க்கு வாங்க சனியில.
ஆஹா,
இப்ப 60 வருஷம் கேக்குறாங்க.
60 உடச்சு கேட்குறேன். நீங்க சனியில் வாங்குந்தா? சரி சரி. ஸோ சனியில் வாங்கின மாடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 6 நாள் ஆயிடுச்சு. ஆஹா. ஸோ கண்ணுக்குட்டி வந்து போட்டது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. 10 லிட்டர் இருக்கா? 13 2000 சேர்த்தி. ஸோ நல்லா இருக்கு பார்க்க வந்து மாடு. ஆஹா. ஸோ கறவைக்கு வந்து நல்லா இருக்கு. சனியில வந்து வாங்கியிருக்காங்க. சனியில இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி போட்டது ரேட் வந்து அப்படியே வந்து குறைஞ்சிருக்கு. எல்லா மாட்டுலையும் அவ்வளோதான். சனை இருக்கும்போது ஒரு ரேட்டு, அதே கண்ணுக்குட்டி போயிடுச்சுன்னா அந்த ரேட் வந்து போகாது. எந்த மாடுமே சரி, ஹெச்எப் ஜெர்சி எல்லா மாடுமே அவ்வளோதான். இல்லை ஜெர்சிங்க தான் நல்லா நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இதெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு மடி அமைப்பு நல்லா கீழே வரைக்கும் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு வந்து மடி வந்து இருக்கு. ஹைட்டு கம்மி, அதனால வந்து பாத்தீங்கன்னா கீழே வரைக்கும் வந்து மடி வந்து இருக்கு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம இருந்தா கறவைக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. கொஞ்சம் வயசான மாடு தான்.
45 ரூபாய்க்கு மாடு இல்ல, கேட்க முடியுமா? முடியாதா? இல்ல கணக்கு போயிட்டே இருக்கு. மாடு கேட்க
அதெல்லாம் கொஞ்சம் கடைலாம் வந்து போட்டு இருக்கு இதுங்கெல்லாம். ஏன்னா சனையா பாலானா?
என்னண்ணா
சன மாடா. ஸோ சன மாடு தான். நல்லா இருக்கு, மடி அமைப்பு நல்லா இருக்கு. ஆனா வயசான மாடு.
கால் தப்பு எதுவும் இல்ல.
இந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு. மாட்டுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து போட்டும் நல்லா மடியை வந்து அருமையா வச்சிருக்கு. நல்லா கறவைக்கு வந்து அருமையா இருக்கும். நல்லா மடி அமைப்பும் வந்து நல்லா இருக்கு. மாடும் வந்து நல்லா இருக்கு உடம்பு.
என்ன பல்லு அது? கடமுளப்பா. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. கடமுளப்பு எல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
பால் ஒரு 17 லிட்டர் கறந்த மாடு.
17 கறக்கா. ஸோ 17 லிட்டர் பால் நல்லா இருக்கு மாடு வந்து. கண்ணுக்குட்டி வந்து போட்டும் உடம்பு சூப்பரா இருக்கு. சுழி சுத்தெல்லாம் ஓகே. என்ன ரேட்னா?
70 ரூபா சொன்னேன்.
70 70 ரூபா.
73 சொல்லி 70 ரூபா சொன்னேன்.
ஸோ அருமையான மாடு 70 வந்து சொல்றாங்க. கட்ட முளப்பு பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இருக்கு மாடு. ஆனா இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிட்டுது. சென மாடுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போறோம். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா. சரி ஓகே, அப்படியே வந்து கிளம்ப போகிறோம். ஸோ முடிஞ்சால் வந்து அடுத்த வாரம் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய வந்து பார்க்கணும்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து டெய்லியுமே வந்து வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye friends.